மக்கள் நலன் பேணும் பட்ஜெட். பத்தாயிரம் புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும். இன்னும் பல மகத்தான அறிவிப்புகள்.
கல்யாணத்திற்கு சென்ற குடும்பம் மலைப்பாதையில் காத்திருந்த அதிர்ச்சி. நூறடி பள்ளத்தில் கேட்ட அலறல், கதறி துடிக்கும் உறவினர்கள். நீலகிரியில் சோகம். நீலகிரி மாவட்டம் உதகைக்கு அருகே உள்ள நஞ்சநாடு பகுதியைச் சேர்ந்தவர் கணேஷ். நாற்பத்தி ஐந்து வயதான இவர் சுயமாக தொழில் செய்து வருகிறார். கணேசின் மனைவி மஞ்சுளா. இவருக்கு வயது நாற்பது. இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கணேஷ் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பாதுகாத்து வருகிறார். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். அப்போதுதான் இவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு கொடூர சம்பவம் அரங்கேறியது. கணேஷ் மஞ்சுளா தம்பதிக்கு மேட்டுப்பாளையத்தில் சில உறவினர்கள் இருக்கின்றனர். அதன்படி அவர்கள் வீட்டில் நடக்கும் திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கடந்த சில நாட்களுக்கு முன்பு கணேஷ் மஞ்சுளா தம்பதியினர் மேட்டுப்பாளையத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு இரண்டு நாட்கள் தனது உறவினர் வீட்டில் நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு கணேஷ் மஞ்சுளா தம்பதி bolero காரில் மேட்டுப்பாளையத்தில் இருந்து கிளம்பி குன்னூர் மலைப்பாதை வழியாக நஞ்சநாடு நோக்கி வந்து கொண்டிருந்தனர். இதையடுத்து இவர்கள் நீலகிரி மலைப்பாதையில் இரண்டாவது கொண்டை ஊசி வளைவு அருகே வந்து கொண்டிருந்த போது கணேஷ் ஓட்டி வந்த கார் திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்தது. அப்போது அங்கிருந்த வளைவில் திரும்பிய போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் அந்த கார் அருகில் இருந்த நூறடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. பெரும் விபத்திற்கு உள்ளான அந்த கார் ஒரு கணம் இவர்களுடைய அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அதே நேரத்தில் அந்த கார் பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதை கண்ட அவ்வழியே சென்ற வாகன ஓட்டிகள் இது தொடர்பாக காவல்துறையினருக்கும் தீயணைப்பு துறையினருக்கும் தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விபத்து நடந்த இடத்திற்கு சென்று பார்த்தனர். அப்போது இந்த பயங்கர விபத்தில் காரை ஓட்டி வந்த கணேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் அவருடன் இருந்த மனைவி மஞ்சுளாவுக்கு உடலில் பல்வேறு பகுதிகளில் காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து தீயணைப்பு துறையினரின் உதவியுடன் விபத்தில் உயிரிழந்த கணேசனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நீலகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து காரில் படுகாயங்களுடன் சிக்கி தவித்த மஞ்சுளாவை மீட்டு சிகிச்சைக்காக மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
இதுகுறித்து தகவலறிந்த இவர்களுடைய உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மலையில் ஏறும்போது எதிரில் வந்த வாகனத்திற்கு வழிவிடுவதற்காக ஒதுங்கிய போது இந்த விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது குடும்ப நிகழ்ச்சிக்காக சென்ற தம்பதி காரில் வந்து கொண்டிருந்த போது விபத்தில் சிக்கி கணவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.